ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் M.L.A சக்தி பேசுகிறேன். மட்டன் கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி என்னென்னா ஒன்றரை கிலோ மட்டன் கிரேவி எப்படின்னு செய்யறதை பார்க்க போகிறோம். வாங்க. நூறு மில்லி தேங்காய் எண்ணெய் எடுத்து அடுப்பு பற்றிச்சு பாண்டில் வந்து ஒரு நூறு மில்லி தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு, அதுக்கப்புறம் தக்காளி பழம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு, தக்காளி பழத்தை வந்து அரைச்சி போடாதீங்க, கட் பண்ணி போட்டு கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம்.
கிளறி நல்லா கிளறி
நல்லா நல்லா கிளறிக்கணும். நல்லா மட்டன் போட்டு விட்டுனே மட்டன் போட்டு விட்டுனே கிளறிக்கணும்.
அப்புறம் அப்படியே ஸ்ட்ரைட்டாக விஎல் நகர் லைன் போனான். உங்கள் வீடு எனக்கு தெரியுங்களா? நான் வந்துட்டு உடனே கூப்பிட்றேன். வீட்டிலே கூப்பிட்றேன்.
அப்புறம் உப்பு போட்டு ம்
ம்
சொல்லு.
கல்லுப்பு கொஞ்சம் நல்லா மேலாக தூவி விட்டுக்கணும்.
கிளறி நல்லா
உப்பு பத்தலைன்னா அப்புறம் தேவைப்பட்டால் நம்ம போட்டுக்கலாம். உப்பு ஃபஸ்ட்டே போட்டால் மட்டன் சீக்கிரம் வேகாது.
வேகணும்.
ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேகட்டும். மட்டன் கிரேவிக்கு மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது என்னென்ன பொருள்னு பார்த்துக்கலாம். காஞ்சி மிளகாய் ஐம்பது கிராம், கொத்தமல்லி நூறு கிராம், கருவேப்பிலை ஒரு கொத்து, சோம்பு ஒரு ஐம்பது கிராம், மெழுகு ஒரு இருபது கிராம், சீரகம் ஒரு இருபது கிராம், பட்டை ஒரு இருபது கிராம், பூ பட்டை பூ வந்து ஒரு அஞ்சு பூ, ஏலக்காய் வந்து ஒரு அஞ்சு. இதெல்லாம் ஒன்றா பொன்னரமாக போட்டு வறுத்துக்கிறோம் வறுத்துக்கிறோம்
இப்போ வறுக்கிறோம். ம்
பொன்னரமாக போட்டு வறுத்துக்கிறோம். அப்போதான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கும் மட்டன் கிரேவி.
வாசமாக
நீங்கள் வீட்டில் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். அது இந்த மாதிரி மசாலா இந்த மாதிரி போட்டு பாருங்கள்.
ஆறின உடனே
மசாலா போட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
அது அவன் சொல்லிட்டு வருவான்.
இது நைஸாக அரைச்சிட்டு
நைஸாக அரைச்சி பொடியை ரெடி பண்ணிக்கிறோம்.
பொடி கிரேவி அதில் ஊற்றிடணும்.
நைஸாக பாரு, மசாலா ஐட்டம் வந்து நைஸாக அரைச்சிக்கணும்.
நம்ம அரைச்சி வச்ச
எப்படி பார்த்தீங்களா, கொஞ்சம் தண்ணியாட்டம் அரைச்சிக்கணும்,
அவ்வளோதான், கட் பண்ணி நைஸாக அரைச்சிக்கணும். நைஸாக
நைஸாக அரைச்சிக்கணும். இந்த மாதிரி செஞ்சு மட்டன் கிரேவி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு பாருங்கள்.
இதில் ஊற்றி
இந்த இந்த அளவுக்கு இந்த பதத்துக்கு செஞ்சுக்கணும்.
கலந்துடுறோம். அவ்வளோதான். கிளறணும். இதெல்லாம் ரெடி பண்ணி நம்ம தேவையில்லாத பேசுறது
மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணும்.
நல்லா கிளறணும்.
நல்லா வடம் மணமாக இருக்குது, வாசனையாக இருக்குது. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு.
எப்படி இருக்கு?
ம் இங்கே நிற்கவே முடியல, அப்படியே பசியை தூண்டுது.
அவ்வளோ
சாப்பிட்றதுக்கு நல்ல மணமாக இருக்குது, வாசனையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
இது ஏ
போட்ட மசாலா நாங்கள் போட்ட மசாலா நல்லா சூப்பராக இருக்குது.
இது வந்து நம்ம இந்த நச்சுத்தன்மை இருந்தால் எடுக்கிறது ஒரு இலை புளி,
சும்மா ஒரு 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 சின்ன உருண்டை
ஒரு இலை இருந்தாலும் சொல்ல ஒரு இலை புளி.
ஏன் விஷம் விஷ குழம்பா வைக்கிறீங்க?
இல்லை, எந்த பொருளுமே காய் குழம்புல கூட
புளி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
அந்த டேஸ்ட் தனியாக வரும் உங்களுக்கு, நச்சுத்தன்மை போகும்.
விஷம் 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 விஷம்.
இது எங்கள் பாட்டி சொன்னதுனால நாங்கள் இது எப்பயுமே அது யூஸ் பண்ணுறோங்க, டேஸ்ட் வரும்.
பெரியவங்க சொன்னதை அப்படியே கடைப்பிடிக்கிறாங்க. ம்
ஒரு இலை புளி சேர்த்துனா டேஸ்ட் வரும். அவ்வளோதான். ஓகே, நல்லா ஆமாம்.
மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு போட்டு கொடுத்துட்டாங்க. நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூடாக இருக்குது,
சீக்கிரம் சாப்பிடுங்க, வாய் ஊறுது. சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
சாப்பிடுப்பா.
அது கூப்பிட்றது கூட டைம் இல்லை.
ஆ.
அது சொல்கிறேன் அம்மா.
சூப்பராக இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கல்லு கல்லு ஊற்றுவாங்க.
ம் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.